Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரூத் 3வது அதிகாரம் வசனம் 10, அதுல பின்பாதி. ரூத் chapter 3 verse 10. உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. இந்த வசனம் யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? இந்த அதிகாரத்துடைய அந்த தலைவியா இருக்கிறவங்க ரூத். அப்போ ரூத் வந்து என்ன அவங்களுடைய முந்தின நற்குணம், என்ன பிந்தின நற்குணம்ன்றத நம்ம பார்ப்போம். அவங்களுடைய பிந்தின நற்குணத்தை முதலாவது சொல்லணும்னா வந்து அவங்களுடைய பிந்தின நற்குணம் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பேரும் எப்படிப்பட்ட ஒரு இடத்தையும் கொடுத்துருக்குன்னா, மத்தேயுல இயேசு கிறிஸ்துவோட வம்ச வரலாறு சொல்லப்பட்டிருக்கும் போது அதுல நாலே நாலு பெண்மணிகளை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுல ஒருத்தரா ரூத்துடைய பேரும் இருக்கு. அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறுக்குள்ள இடம் பெறக்கூடிய ஒரு நற்சீர் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்படி ரூத் என்ன பண்ணாங்க, அவங்க முன்னாடி எப்படி இருந்தாங்க? ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீ. இந்த மோவாபியர்கள் இவங்களுடைய வந்து பின்னணியை பார்க்கணும்னா வந்து இந்த மோவாபியர்கள் யாருன்னா வந்து ஆபிரகாமுடைய அவங்களுடைய அண்ணன் மகனான லோத், அவர் லோத்துடைய சந்ததியர் தான் இந்த மோவாபியர்கள். இந்த மோவாபியர்கள் வந்து ஒரு சபிக்கப்பட்ட சந்ததியரா இருந்தாங்க. எதனாலனா வந்து அவங்க இஸ்ரவேலர்கள் வந்து எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தபோது அவங்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுக்க மறுத்துட்டாங்க. அது மாத்திரம் இல்லாம தேவன் கர்த்தராகிய தேவனை விட்டு வலுவிலகி பாகால்களை சேவிக்க ஆரம்பிச்சாங்க. அது மாத்திரம் இல்லாம வந்து அவங்க இஸ்ரவேலர்களுக்கு விரோதமா பிலேயாம்ங்கிறவரை வந்து கூட்டிட்டு வந்து சபிக்கிறதுக்காக எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. இப்படி அவங்க பண்ண நிறைய காரியங்கள் கர்த்தருடைய சாபத்திற்கு மோவாபியர்களை உள்ளாக்கினது. அப்படி மோவாபியர்கள் சபிக்கப்பட்ட சந்ததியினராக இருந்ததுனால அவங்களோட எந்த சம்பந்தமும் கலவக்கூடாதுன்னு சொல்லியும் ஒரு கட்டளை இருந்தது. ஆனாலும் இப்போ இஸ்ரவேலர்களுக்குள்ளார வந்து நகோமி அவங்களுடைய மகனான மகலோனுக்கு வந்து ரூத் வந்து திருமணம் பண்ணப்பட்டிருந்தாங்க. அவங்க மோவாபிய ஸ்திரியா இருந்தாலும் இவங்க கூட வந்து ஒரு சம்பந்தம் ஏற்பட்டிருந்து இவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அதாவது நகோமியின் மருமகளா ரூத் வந்தாங்க. ஆனா அவங்களுடைய மகன் மகலோன் வந்து இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமா வந்து ரூத் என்ன பண்ணினாங்கன்னா, அது இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ரூத்துடைய முந்தின அவங்களுடைய வந்து பாஸ்ட். இப்போ ரூத் அவங்க வந்து அவங்களுடைய வந்து கணவரும் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய மருமகள் இருவரையும் வந்து திருப்பியும் வந்து தன்னுடைய வந்து தகப்பன் வீட்டுக்கே போக சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து ஆதரவு இருக்காம இவங்க கூட இருக்கிறதுக்கு, இவங்க கூட இருந்து கஷ்டப்பட வேணாம்னு அவங்கள போக சொன்ன போது ரூத் வந்து அவங்க வந்து போகிறதுக்கு மறுத்து அவங்களுடைய மாமியார் கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் நான் அவங்கள விட்டு போக மாட்டேன். ரூத் 1வது அதிகாரம் 16வது வசனத்துல பாத்தீங்கன்னா அவங்க ரூத் என்ன சொல்லியிருக்காங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்கும்.
நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அப்போ இந்த இடத்துல முக்கியமா அவங்க அறிக்கையிட்டு சொன்னது, இவங்களோட இருக்கிறது மாத்திரம் இல்லாம உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம அடுத்த வசனத்துல வந்து மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார் என்றாள். அப்போ கர்த்தரை தன்னுடைய தெய்வமாக அவங்க ஏற்றுக்கொண்டு ஒரு அறிக்கை, அவங்களுடைய வந்து எவ்வளவு வந்து ஒரு உறுதியோட கர்த்தரை தன்னுடைய தெய்வமாக அறிக்கை செய்யறாங்க. எப்படி மோவாபிய ஸ்திரியா இருந்து வேறே தெய்வங்களை பாகால்களை வழிபட்டு ஒரு சபிக்கப்பட்ட சந்ததியிலிருந்து வந்த ஒரு பெண்மணி, அவங்க இந்த இடத்துல வந்து கர்த்தரையே தன்னுடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டு தன் வாயினால் செய்த உறுதியான ஒரு அறிக்கை, அந்த அறிக்கை அவங்களுக்குள்ளார இருந்த அந்த உறுதி, அவங்க கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவங்க நடந்ததும் அவங்க மாமியாரோடவே அவங்க இருந்து அவங்க சொற்படி கேட்டு இங்க வந்து போவாஸ்னு அவங்களுடைய குடும்பத்துல அவங்களுடைய வந்து ஒரு அந்த நகோமியுடைய குடும்பத்தின் வழியில வந்த இவங்களுடைய ஒரு அதாவது போவாஸ் இடத்துல வந்து அவங்க வந்து மாமியார் சொன்னபடி அவங்க கூட, அதாவது போவாஸ் கூட இருக்க வந்திருக்காங்க. அப்போ போவாஸ் சொன்ன வசனம் தான் அது, இவங்களுடைய முந்தின குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் உத்தமமா இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துல ரூத்தை போல எத்தனையோ பேர் வந்து அவங்களுடைய சந்ததியில யாருமே ஆண்டவரை அறியாம கல்லையும் மண்ணையும் வேற ஏதோ தெய்வங்களை வழிபட்டு அவங்க வந்து ஆண்டவர் அறியாத பிள்ளைகளா இருந்த போதும், நீங்க ஒருவர் ரூத்தை போல ஆண்டவரை தேவன் கர்த்தரே என்னுடைய தேவன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு அவரை வாயினால அறிக்கையிட்டு அவரை பின்பற்றி நடந்து வரும்போது உங்களுக்கான ஒரு வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதுக்கு ரூத் ஒரு மேற்கோளா ஒரு திருஷ்டாந்தமா வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாள்லையும் கர்த்தரே என் சொந்த தேவனாக ஏற்றுக்கொண்டு இயேசுடைய வழியில ரட்சிக்கப்பட்டு நிற்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான வசனமா இது. அவங்களுடைய முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் உத்தமமானதா இருக்கும். அவங்க எப்படி வந்து ரூத் வந்து அந்த சந்ததியில ஒரு பெரிய ஒரு தன்னுடைய வந்து அதாவது வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு வம்ச வரலாறுக்குள்ளார வந்த ஒரு பெரிய பெருமை ரூத்துக்கு வந்ததோ அந்தப்படியான ஒரு அடையாளமா தேவன் நம்மையும் மாற்ற முடியுங்கிறதுக்கான காட்டுற ஒரு வசனம் இது. இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரூத்தை போல வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பேர் பெற்றவர்களா மாறக்கூடிய ஒரு சந்ததியா நீங்க மாற முடியும் அப்படிங்கறத காட்டக்கூடிய ஒரு வசனமும், ரூத் அப்படியான ஒரு பெண்மணியா இருந்தது போல நாமளும் ஒரு பெரிய சந்ததியா உருவாக்கப்படுவோங்கிறதுக்கான அடையாளம் இது.
அப்படியான ஒரு வேத வசனத்தை தேவன் நமக்கு இன்றைக்கு காண்பித்து அந்த சிந்தனை தந்ததற்காக நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்தினேன் அப்பா. அப்பா, ரூத்தை போல தகப்பனே ஒரு சரித்திரத்தை மாற்றக்கூடிய, ஒரு சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றக்கூடிய ஒரு பெண்மணியாக அப்பா நீர் அவங்களை எப்படி ஒரு வைத்திருந்தீங்களோ அந்தபடியா உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட இந்த ஜனம் அப்பா எப்படியான ஒரு சந்ததியா மாறும் என்பது நீர் அவர்களுக்கு குறித்து வைத்திருக்கிற தரிசனத்தை அவங்களை எட்டி பிடிக்கும்படியா உம்முடைய நாம மகிமைக்காய் நீர் அவர்களை எடுத்து பயன்படுத்த போகிற கிருபைக்காய் நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் நீர் அவர்களுக்கு தந்திருக்கிற இந்த பெரிய ஆசீர்வாதத்திற்காய் நன்றி தகப்பனே. அப்படியே நீர் கிருபையாய் நடத்த போவதற்காய் உமக்கு நன்றி தெரிவிக்கிறோம் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.